ஜெய் மகரிஷி. மகிழ்வுடன் வாழ்க. சர்வதேச உலக யோகா தினத்தை முன்னிட்டு மகாயோகம் அறக்கட்டளை உலக மக்களின் ஆரோக்கியத்திற்காகவும் வளமான பாரத தேசத்தை உருவாக்கும் நோக்கத்தில் ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை தமிழகம் முழுவதும் யோக விழிப்புணர்வு பேரணி நடத்த உள்ளது. குறிப்பாக சென்னையில் குன்றத்தூர், தாம்பரம், அம்பத்தூர், பெரம்பூர், திருவான்மியூர், நசரத்பேட் ஆகிய இடங்களில் நடத்த உள்ளது. இந்நிகழ்வில் மகாயோகிகள், ஜன்ஸ்கர் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், யோஜன் மாணவர்கள் அனைவரும் தங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த பாரத தேசத்திற்கு சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் அளித்த மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த யோகக்கலை.
நான் யோகா பிராக்டிஸ் பண்றதுனால என்னோட மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
என்னோட எனர்ஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நான் ரெகுலராக யோகா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதனால என்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. என்னோட ஸ்கூலில் வந்து ப்ளஸ் 2ல ஸ்கூல் ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
நான் யோகா செஞ்சதுக்கு அப்புறமா என்னோட இம்யூன் சிஸ்டம் நல்லா வேலை செஞ்சு இப்போ நான் ஹாஸ்பிட்டல்லாம் போகிறதே இல்லை. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப அதிகமாக இருக்கு.
என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ என் ஃபேமிலியை சந்தோஷமா பார்த்துக்க முடியுது.
ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக எனக்கு பேக் பெயின் இருந்ததுனால ரொம்ப சிவியராக ஸ்ட்ரகிள் ஆயிருந்தது. இந்த மகாயோகம் பயிற்சி எடுத்தது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது ஃபுல்லாகவே கிளியர் ஆயிடுச்சு.
மனிதனோட பிறவிக்கான நோக்கமே முழுமை அடையிறது தான். நல்ல படிப்பு இருக்குது, வசதி இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது. இருந்தாலும் ஒரு வெறுமையை ஃபீல் பண்ணேன். அதை இந்த மகாயோக பயிற்சிக்கு அப்புறமா நிறைவை நோக்கி பயணிக்கிறத நான் உணர்றேன்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை முன்னிட்டு திங்கள் முதல் வெள்ளி வரை இலவச யோகா பயிற்சி நடைபெற உள்ளது. இதனை அடுத்து ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் உள்ள அனைத்து மகாயோக மையத்திலும் சித்தர் வழிவந்த மகான் மெய்ஞானி டாக்டர் KP Gunanidhi மகரிஷி அவர்களால் வடிவமைக்கப்பட்ட சக்சஸ் சித்தி வகுப்பு தொடங்க உள்ளது. இந்த பயிற்சியின் மூலம் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் துன்பத்தில் இருந்து விடுபட்டு மகிழ்வுடன் வாழ்ந்து வருகின்றனர். நீங்களும் பயன்பெற வேண்டுமா? 21ஆம் தேதி நடைபெற உள்ள யோகா அவேர்னஸ் ரேலியில் கலந்து கொண்டு பயன்பெறுவீர். தினமும் யோகா செய்வோம், திடமான நல் வாழ்வை பெறுவோம். ஜெய் மகரிஷி.